ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நீ நினைத்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு சந்தோஷமாக தூங்கு. உனது பலரது வாழ்க்கையிலும் எல்லாரும் ஒரே மாதிரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்களிடம் நீ கவனமாக இரு. இந்த சாயப்பா உனக்கு நான் எத்தனை முறை சொல்வது? உன்னை நினைத்து நான் கவலைப்படுவதா அல்லது வருத்தப்படுவதா? உன் மனதில் இருக்கும் சங்கடங்கள் ஒன்றா இரண்டா? உன் மனதில் இருக்கும் துன்பங்கள் ஒரு பக்கம் இருக்க, அவற்றையே நினைத்து நினைத்து நீ புலம்பி உன் மனதை பெரும் ரணமாக்கி வைத்துள்ளாய். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து தந்து முடிப்பேன், கவலைப்படாதே. ஆனால் அதுவரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான காரியத்தை நான் செய்யாமல் இருப்பேனா? உனக்குள் உன் சாயப்பா புண்ணியத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். அதை விரைந்து முடிக்கவே உன் சாயப்பா நான் போராடி கொண்டிருக்கிறேன். நீ அமைதியாக இரு. ஏனென்றால் உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். நீ வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எந்த மாற்றமும் நிகழாது. உன் மீது நீ முழு நம்பிக்கை வைத்து எதையும் செய்ய முயற்சி செய். எதுவுமே நடக்கவில்லை என்று என் மீது நீ கோபப்படாதே. காலதாமதம் ஏற்படுவது ஒருவித நன்மைக்குத்தான். உன் சாயப்பாவுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது கை கொடுக்க வேண்டும் என்று. சரியா? யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே என்று அன்றே கூறினேன். உன் சாயப்பா சொல்வதை அலட்சியம் செய்யாமல் கவனமாக எதிலும் ஈடுபட்டு செயல்படு. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என் செல்லமே. நம்பிக்கையும் பொறுமையும் உனக்கு மிக மிக அவசியம். அதுதான் என்னுடைய தாரக மந்திரம். உன்னை தவிர உனக்காக இந்த உலகில் உண்மையாக யாரும் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு நொடியும் உன்னை நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்வில் மாற்றங்கள் நிகழப்போகிறது. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விழுந்து நல்லதொரு மாற்றங்கள் உன் இல்லத்தில் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. ஆனால் நீயோ வாழ்க்கையில் என்ன நடக்குது என்று தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் கனவையும் கற்பனையும் உன் சாயப்பா தவறு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் உன் நிஜ வாழ்க்கையில் உன் கனவு நிறைவேற வேண்டும் தானே? அப்படியென்றால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை முதலில் தூக்கி எறிந்துவிடு.
உன் வாழ்வை ஒளிரச் செய்ய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நான் உன் விதியுடன் போராடி கொண்டிருக்கிறேன். உன் கனவுகளை நிஜமாக்க நீ நல்ல வாழ்க்கை வாழவே நான் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறேன். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா என்று சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கு நல்லதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன். உன்னை மதித்து யார் என்ன சொன்னாலும் கேள், அலட்சியப்படுத்தாதே. உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷங்களும் நிறைய நடக்க இருக்கிறது என் செல்லமே. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் அல்லவா? நல்லதொரு விடியலும், அந்த விடியலில் என்ன செய்யப் போகிறோம், இவ்வளவு பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்று வாழ்க்கையில் புலம்புவதை நிறுத்திவிட்டு, என் செல்ல பிள்ளையாகிய எனக்கு என்ன தேவை என்பது எனக்கு என் பாபாவுக்கு தெரியும் என்று அதை பெறும் வரை பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு இன்று ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் இருக்கும். அதை பெறுவதற்கான மனப்பக்குவத்தையும் பெறுவாய். உன் திறமைகள் வெளிப்படும் நேரம் கண்டிப்பாக வரும். நீ சுபிட்சமாக மன நிறைவான வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்று உன் சாயப்பா ஆணித்தரமாக உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். உனக்கான எல்லாம் நிறைந்த எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாமல் என் நிழலில் இருக்கும் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். நீ உயர்ந்து வளரப்போகிறாய். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக்கப் போகிறேன். நீ பரிதவித்த விஷயங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கப் போகிறது. நாம் நல்லா இருக்கணும், நல்லா நடக்கணும். முதலில் பிரச்சனைக்குரியவர்களை தூரத்தில் வை. நீ நன்றாக இருக்க வேண்டும், நம் குடும்பம் செழிப்பாக இருக்க வேண்டும் என்றால் உனக்கு பிரச்சனையை தருபவர்களை முதலில் தூரத்தில் வை, அல்லது அவர்களிடத்திலிருந்து நீ நகன்று விடு. எது உன்னை துரத்தினாலும் எதிர்த்து நின்று போராடு. எதையும் சகித்து கொள்ள முயற்சி செய். என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன். எப்படி எப்படியோ உன் வாழ்க்கை நகர்த்தி கொண்டு வருகிறாய். கீழே விழுந்தாய், என் கரம் கொண்டு உன்னை இழுத்து வந்துள்ளேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக நினைக்காதே, ஜெயித்து கொண்டே வருகிறாய் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீ நினைத்த காரியம் அத்தனையும் கைகூடி வரும் நேரம் காலம் ஒன்று சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை அனுபவிக்க வேண்டாமா என் செல்லமே? கஷ்டப்பட்ட நேரத்தில் எல்லாம் தூர இருந்தாய். இஷ்டமான உன் வேலைகளை நான் செய்ய முடிக்கப் போகும் நேரத்தில் எங்கே செல்லப் போகிறாய்? அருகிலேயே இரு. உன்னை நான் காப்பாற்றி உன்னுடைய செல்வ வளங்களையும் உன் கடன் பிரச்சனைகளையும் உன் நோய் நொடிகளிலிருந்தும் எல்லாவற்றையும் நான் பார்த்து உன்னிடத்திலிருந்து நீக்கி விடுவேன். கவலைப்படாதே.
உன் பணப்பிரச்சனையை நாளை காலை பொழுதில் உனக்கான நல்லதொரு செய்தி உன் செவியில் வந்து கேட்பாய். உன் பணப்பிரச்சனை தீர்ப்பதற்கான நல்லதொரு வழியை நாளை காலை உனக்கு நான் சரி செய்து விடுவேன். வேலையை தேடிக்கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதொரு வேலை, நல்லதொரு செய்தி உனக்கான முகநூலில் இருந்து உனக்கு தகவல் தருவேன் என் செல்லமே. இனி அழுகையும் கவலையும் உனக்கில்லை. உன் நீண்டகால ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. நான் உன் வீட்டிற்கு வந்து குடிபுகுந்து கம்பீரமாக அமர்ந்து இருக்கிறேன். நீ என்னை கவனிக்கவில்லை என்றால் நான் என்ன செய்வது? கவலைப்படாதே. என்னை நினைத்து ஒரு விளக்கு ஏற்று உன் இல்லத்தில், என்னை நினைத்து உன் இல்லத்தில் விளக்கேற்று அந்த தீப ஒளியில் பிரகாசமாய் உனக்கு நான் காட்சி தருவேன். கவலைப்படாதே என் செல்லமே. நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை நிச்சயமாக நாளை பொழுது உனக்கு நடத்தி தரப்போகிறேன். துன்பம் கடந்து போகப் போகிறது, வேதனைகள் தீரப்போகிறது, நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை வாழப்போகிறாய். உன் துயரங்கள், கடன் சுமைகள், வியாதிகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. ஆம் செல்லமே, கவலைப்படாதே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடிந்து நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நல்லதொரு இரட்டிப்பு நிகழ்ச்சியாக, நல்லதொரு விஷயமாக உனக்கு நடக்க இருக்கப் போகிறது. அதற்கு உன் சாயப்பா துணையாக இருந்து நீ கேட்டதையெல்லாம் நடத்தி கொடுக்க உன் சாயப்பா உன் அருகில்தான் இருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நம்பிக்கையோடு தூங்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.